வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான மூலிகை சாறுகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இஞ்சி சாறு. இஞ்சி தோலை நீக்கிட்டு சாறு எடுத்து அதில் தேன் கலந்து வெறும் வயிற்றில் குடிச்சு வந்திங்கன்னா உங்களோட உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள் பூரா குறையும். அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் தொடர்பான எல்லா நோய்களும் சரியாகும். இஞ்சிக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை. தினமும் காலையில் எலுமிச்சை சாறு எடுத்து குடித்தாச்சுன்னா உடல் உறுப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கும். மேலும் குடல் சூடு, அப்புறம் குடல் இறக்கம் எல்லாமே சரியாக போயிடும். இந்த எலுமிச்சைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமானது பூண்டு. பூண்டு சாறு. வெறும் வயிற்றில் பூண்டை நன்கு இடித்து அதை நீரில் கலந்து குடித்து வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும். மேலும் கல்லீரல் நன்கு செயல்பட உதவும். இந்த பூண்டுக்கு அவ்வளோமான மகத்துவம் உண்டு. இந்த பூண்டை நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டாலே உங்கள் உடலுக்கு ரொம்ப நன்மையை தரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இளநீர். இந்த இளநீர் உடல் சூட்டுக்கு ரொம்ப நன்மை தரும். இதை டெய்லி குடிச்சு வந்தாலே உங்கள் உடலில் உள்ள சூடுகள் கண்டிப்பாக குறையும். சிறுநீரகம் நல்லா செயல்படும். இந்த இளநீரில் அதிகப்படியான பொட்டாசியம், குளுக்கோஸ் போன்ற தாதுக்கள் வெளியேற முடியாமல் சிறுநீரகத்தில் இருக்கிறத பூரா இது வெளியேற்றி விடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அருகம்புல் சாறு. அல்சர் நோயாளிகளுக்கு இது ரொம்ப முக்கியமாக உதவும். இதை டெய்லி குடிச்சு வந்தாலே அவங்களுக்கு அல்சர் கண்டிப்பாக குணமாகும். அருகம்புல் சாறு குடிச்சிட்டு கண்டிப்பாக வெந்நீர் பருகுங்க, உங்கள் உடலுக்கு நல்லது. அருகம்புல் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். டெய்லி குடித்தாலே உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது தரும். அதை குடித்து பாருங்கள். கண்டிப்பாக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தடியங்காய், வெள்ளை பூசணின்பாங்க. வெள்ளை பூசணி வெறும் வயிற்றில் வெள்ளை பூசணி சாறு குடித்து வந்தால் தொப்பை, ஊளைச்சதை விரைவில் குறையும். கூடவே மிளகுத்தூள் போட்டு மஞ்சத்தூள் சேர்த்து பருகுவதால் முழு பலனையும் பெறலாம். இந்த வெள்ளை பூசணிக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெல்லிச்சாறு. இந்த நெல்லிக்காய் சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். இதை சாறு எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இதை தினமும் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறு எடுத்து குடித்து வந்தால் உடலில் தேவையில்லாத கொழுப்புகள் கரைவதுடன் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது சிறுநீரக தொற்றை சீக்கிரமாக குணமாக்கும். ரொம்ப முக்கியமானது. இதை கிடைச்சாச்சுன்னா கண்டிப்பாக சாறு எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது தண்ணீர். இதை நம்ம சரியாகவே வீட்டில் சரியாவங்க குடிக்கிறதில்ல. தண்ணீரை வந்து நம்ம டெய்லி நன்கு குடிக்க வேண்டும். ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேண்டிய தண்ணீர் கால் பங்கு நீரை காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் குடிங்க. முதல்ல காலையில் எழுந்திரிச்ச உடனே வாயை கொப்பளிச்சுட்டு எவ்வளோ வெந்நீர் குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிங்க. உங்கள் குடலை கழுவுங்க, உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குளிர்ந்த நீரை காட்டிலும் வெந்நீரை குடிங்க, உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீராகாரம், பழைய சோறு. இதில் உள்ள மகத்துவம் யாருக்கும் தெரியாமல் இருந்தது, இப்போ நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இந்த நீராகாரத்தை கண்டினியூவாக சாப்பிடுங்க, உங்கள் உடல் சூடு குறையும். கிராமங்கள்லாம் இதை அதிக பேர் பருகி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. இதை இப்போ காசு கொடுத்து விற்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. நீங்கள் டெய்லி நீராகாரத்தை பருகுங்க, உங்களுக்கு வலிமை கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெந்தய தண்ணீர். வெறும் வயிற்றில் இந்த வெந்தய தண்ணீரை பருகும்போது உங்கள் உடல் வந்து குளிர்ச்சியாக மாறும். தொடர்ந்து பருகி வரும்போது உங்கள் முகத்தில் பொலிவு கிடைக்கும். வெந்தயத்தை அப்படியே தண்ணீர் போட்டு குடிப்பதன் மோருடன் சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப மிகவும் ஆரோக்கியமான வெந்தய தண்ணீர். இதை கண்டிப்பாக குடிங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.